பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற தலைப்பு நேச வைராக்கியம் என்று சொல்லி ஆண்டவர் பேசும்படியாக விரும்புகிறார். நீங்களும் நானும் வைராக்கியத்தோடு ஆண்டவர் இயேசுவின் மீது அன்பு பாராட்ட அழைக்கப்படுகிறோம். உறுதியாய் ஆண்டவர் அன்பில் நிலைத்திருக்கணும் அழைக்கப்படுகிறோம் என்று சொல்லி வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. அதை உணர்த்தும் வண்ணமாக அமைந்துள்ள ஜீவனுள்ள வார்த்தைகள் உன்னத பாட்டு எட்டு ஆறில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நான் வாசிக்கிறேன். நேச மரணத்தை போல் வலிது, நேச வைராக்கியம் பாதாளத்தை போல் கொடிதாக இருக்கிறது. அதன் தழல் அக்னி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, புஷ்யோக் என்கிற ரஷ்ய வாலிபன் தன்னுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் புன்சிரிப்பை வெளிப்படுத்தக்கூடிய மனிதனாக இருக்கிறான். அவனுடைய புன்சிரிப்பு அநேகரை அவனிடத்துல கவர்ந்து இழுக்கிறது. அவனுடைய வாலிப வயதில் அருமையாக பாடக்கூடிய திறன் பெற்றிருந்தான். இசைக்கருவிகளை மீட்டக்கூடிய திறன் பெற்றிருந்தான். ஆகவே பெற்றோர்கள் நினைத்தார்கள் இவனை ஒரு இசைக்கல்லூரியில் சேர்த்தா நலமாக இருக்கும் என்று சொல்லி அவ்வண்ணமாக இசைக்கல்லூரியில் சேர்க்கிறாங்க. பயின்று கொண்டிருக்கிற வேளையில சக மாணவன் ஒருவன் மூலமாக இயேசுவின் அன்பை அறிந்து கொள்கிறான். இயேசு நம் மீது அன்பு வைத்தார், அந்த அன்பின் வெளிப்பாடாக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார் என்று சொல்லி ஆண்டவர் இயேசுடைய சிலுவை பாடுகளையும் சகலத்தையும் விளக்குகிறான். இயேசுவின் அன்பினால் ஈர்க்கப்பட்டு இயேசுவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறான். அவன் பட்டத்தை பெறக்கூடிய நாட்களும் வந்தது. பெற்றோர்கள் கூடியிருக்கிறாங்க, அவனுடைய ஆசிரியர்கள் கூடியிருக்கிறாங்க, அரசாங்க அதிகாரிகளும் கூடியிருக்கிறாங்க. பட்டம் பெறக்கூடிய வேளையில ரஷ்ய நாட்டின் நாடோடி பாடலான பொன்வாத்தின் மதுரகீதம் என்கிற பாடலை ரொம்ப உருக்கமாக அவன் பாடிக்கொண்டே வருகிறான். எல்லாரும் வியந்து கவனித்து கொண்டிருக்கிறாங்க. எவ்வளவு அருமையான தாளந்தை பெற்றிருக்கிறான் என்று சொல்லி வியந்து கவனித்து கொண்டிருக்கிற வேளையில அந்த பாடலின் முடிவில் கல்வாரி நாயகனாம் ஆண்டவர் இயேசுவின் அன்பையும் இணைத்து பாடுகிறான். இயேசுவின் அன்பு பெரிது என்று சொல்லி பாடுகிறான். கல்வாரி சிலுவையில் ஆண்டவர் நமக்காக ஜீவனை விட்டார் என்று சொல்லி பாடுகிறான். எல்லாருக்கும் அதிர்ச்சி, அங்குள்ள ஆசிரியர்களுக்கு அதிர்ச்சி, அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி. இறுதியில அவன் கைது செய்யப்படும்படியாக சூழ்நிலைக்குள்ள தள்ளப்படுகிறான். அவனுடைய கைகளில் விலங்குகள் மாட்டப்படுகிறது. பெற்றோர்கள் பார்க்கிறாங்க. அப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இயேசுவின் அன்பு பெரிது, அவர் நமக்காய் சிலுவையில் சிந்தின ரத்தம் பெரிது என்று சொல்லி மிகுந்த மகிழ்ச்சியோடு புன்சிரிப்போடு அவனுக்கு முன்பதாக விதிக்கப்பட்டிருந்த மரண தண்டனை நோக்கி கம்பீரமாய் நடைபோட்டு சென்றானாம். பிரியமானவர்களே, உங்களுடைய என்னுடைய நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இயேசுவை நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி சொல்லுகிறோம். நேச வைராக்கியம் பாராட்டுகிறோமா? வைராக்கியத்தோடு அவர் மீது அன்பு வைக்கிறோமா? ஒருவேளை இன்றைக்கு சின்ன பிள்ளைகளாக இருக்கலாம், வாலிப தம்பிமார் தங்கச்சிமாராக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம். நீங்களும் நானும் அநேக நேரங்களில் நம்முடைய சிற்றின்ப மயக்கத்தினால இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுவதற்கு நம்மை நாமே ஒப்பு கொடுத்து ஆண்டவர் இயேசு விட்டு தூரமாக சென்று விடுகிறோமோ? ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட இன்றைக்கு பேசும்படியாக விரும்புகிறார். நேச வைராக்கியம் உண்டு.
உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்கு அன்பான தேவ ஜனமே, நேச வைராக்கியத்தை வெளிப்படுத்துவதற்கு அழைக்கப்படுகிறோம். இந்த நேச வைராக்கியம் எப்போ வெளிப்படும்? நீங்களும் நானும் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு நம்முடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்கும் பொழுது நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவிடத்தில் நெருங்க முடியும். இயேசுவிடத்துல முழு மனதோடு முழு பலத்தோடு நூற்றுக்கு நூறு சதவீதம் அன்பு செய்ய நாம் அர்ப்பணிக்கிற வேளையில ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில உங்களையும் என்னையும் பலப்படுத்தி நேச வைராக்கியம் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும்படியான கிருபைகளை தருவாராம். ஆகவே தேவ கிருபைக்காக நம்ம கெஞ்சுவோம். வசனம், ஜெபம், இயேசுவின் அன்பின் ஐக்கியத்தோடு இணைந்து கொள்வதற்கு நாம் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். கர்த்தர் நேச வைராக்கியத்தை வெளிப்படுத்த உங்களுக்கு எனக்கும் உதவி செய்வார். கர்த்தரும் அவ்வண்ணமாகவே உங்களையும் என்னையும் நேசித்து இம்மையிலும் மறுமையிலும் அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். கண்களை மூடுவோமா? ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற மனமகிழ்ச்சியின் வேளையில நேச வைராக்கியத்தை நாங்கள் வெளிப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய வசனத்திலும் ஜெபத்திலும் அப்பா உங்களை நூற்றுக்கு நூறு அன்பு செய்யக்கூடிய குணாதிசயங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்கள் மீது கிருபையாக இருங்க. ஆண்டவரே, உங்கள் கிருபை இருந்தால் தான் உன் மீது நாங்கள் அன்பு வைக்க முடியும். நாங்கள் தூரமாய் சென்று விடாதபடிக்கு அன்போடு எங்களை அள்ளி அரவணைத்து முத்தமிட்டு உம்முடைய அன்புக்குள்ளே வேரூன்றி ஆண்டவரே உம்மை உறுதியாய் பிடித்து கொண்டு நேச வைராக்கியத்தை வெளிப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. செய்வீங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, நீங்கள் செய்ய போறீங்கிற நம்பிக்கையோடு மக்கள் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த நாளுக்கான ஆசீர்வாதத்தை தாங்க. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.